The History பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தான் மீது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லலாம், ஒரு துல்லியமான தாக்குதலை நடத்தி முடித்திருக்கிறது. அது ஒரு குறுகிய கால ஒரு தாக்குதல் மட்டும்தான். அதுவும் அந்த தீவிரவாதிகள் பயிற்சி பெற்ற முகாம்களை மட்டும்தான் நாங்க வந்து தாக்கணும், எங்களுடைய தாக்குதல்ல பொதுமக்கள் எதுவும் உயிரிழக்கவில்லை அப்படின்னு இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் அங்கே பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் தற்பொழுது உறுதியாகி கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது பாகிஸ்தானும் பதிலடியாக இந்திய பகுதிகளை தாக்கியது. இதுல வந்து பொதுமக்கள் சில பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இந்தியாவுடைய தாக்குதலையும் சில பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பாகிஸ்தானுடைய தாக்குதல்லையும் இந்திய பகுதிகளில் வந்துட்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல ஒரு வேதனையான விஷயம் இல்ல ஆச்சரியமான விஷயமா இல்ல வேடிக்கையான விஷயமா எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இந்த தாக்குதல்ல உயிரிழந்த பொதுமக்கள் அந்த காஷ்மீரிகளாகத்தான் இருக்கிறார்கள். ரெண்டு பக்கத்திலையுமே இருக்கக்கூடிய காஷ்மீரி மக்கள் தான் உயிரிழந்திருக்கிறார்கள். அது பெரிய ஒரு சோதனையாவே இருந்துகிட்டு இருக்குது அவங்களுக்கு. இப்ப இந்த தாக்குதலை தொடர்ந்து போர் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. என்ன காரணம்னா, பாகிஸ்தான் வந்து மறுபடியும் ஒரு ஏவுகணை தாக்குதலை பஞ்சாபில் செய்திருக்கிறார்கள், அமிர்த்சரஸ் பகுதியில. ஆனா அந்த ஏவுகணை தாக்குதலை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலையில இதை தொடர்ந்து இந்தியா பதிலடியாக தாக்கலாமா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது போக விடுமுறைக்கு சென்ற ராணுவ வீரர்கள், தளபதிகள் எல்லாரும் உடனே பணிக்கு திரும்ப வேண்டும்ங்கிற உத்தரவு உள்துறை அமைச்சகத்தால் வெளியிடப்படுவதாக செய்திகள் வருகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முழு அளவிலான போர் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் சமூக ஊடகங்கள்ல வர்றதை நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்போ முழு அளவிலான போர் ரெண்டு நாட்டுக்கும் வருமா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இப்பவும் நாம நம்புகிறோம் போர் வராது அப்படின்னு. ஆனால் போர் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏனோ அது இந்திய தரப்புலையும் சரி பாகிஸ்தான் தரப்புலையும் சரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு அலாதியான ஒரு சந்தோஷமா இருக்கும் போல் இருக்கு. ஏன்னா ரொம்பவே கொஞ்சம் உற்சாகமான மனநிலை எல்லாருக்குமே தெரியுது இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்ச உடனே. ஆனா நம்ம ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தி கொள்ள தவறுகிறோம். ரெண்டு நாடுகளுமே அணு ஆயுத நாடு. எந்த நாடு தப்பு பண்ணாலும் மிகப்பெரிய பிரச்சனை ரெண்டு நாட்டிலையும் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். நாம வந்து பாதுகாப்புக்காக போர் செய்வது தவறல்ல, ஆனா அந்த போர் பயங்கரமான பின்விளைவுகளையும் ஏற்படுத்தி விடக் கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திலையும் நாம வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பதிவுல வந்து நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காஷ்மீர் பிரச்சனை இன்னைக்கு வந்து உச்சத்தை தொட்டு நிக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் காஷ்மீர் வந்து சில வருடங்களுக்கு ஒரு முறை உச்சத்தை தொட்டு நிற்கும். அது வந்து ஒரு சீசன் மாதிரி அப்படின்னு வைங்களேன். அது அரசியல் காரணங்களுக்காக இருக்கலாம் அல்லது வேற என்ன காரணமா வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சீசன்லயும் இந்த பிரச்சனை உச்சத்தை தொடும் பொழுது, போர் பதட்டம் அதிகமாகும் பொழுது மீடியால வந்துட்டு காஷ்மீரை பத்தின அந்த வரலாறுலாம் சொல்லுவாங்க. இது ஏன் தெரியுமா, இது எதுக்காக தெரியுமா அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்ப அந்த அடிப்படையில நாமளும் அதை நாம பார்க்கும் பொழுது பிரச்சனையுடைய துவக்கம் யார், எங்கிருந்து இந்த பிரச்சனை துவங்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மிக நிச்சயமாக இந்த பிரச்சனையின் துவக்கம் பாகிஸ்தான் தான். ஏன்னா 1947 அக்டோபர் மாசம் அந்த 22 தேதிக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மக்கள் அமைதியா இருந்தாங்க. தங்களுடைய வாழ்வியல் பிரச்சனைக்காக தங்களுடைய அரசுகளோட அங்க பலவிதமான போராட்டங்கள்லாம் அந்த மக்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. இந்த காஷ்மீரி மக்கள் ரொம்பவும் அமைதியானவர்கள். அங்க வந்து எதுவும் விலை பொருட்கள் உற்பத்தி எதுவும் பெருசா கிடையாது. வெளியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை நம்பித்தான் 75% காஷ்மீரி மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த மக்கள் யாருக்கும் எதிரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட அமைதியான சூழ்நிலையில தங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி மட்டுமே அந்த மக்கள் கவனத்தை செலுத்தி கொண்டிருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் பிரச்சனையை துவக்கியது பாகிஸ்தான் தான். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, காஷ்மீர் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து அவங்க நினைச்சாங்க. 47ல சுதந்திரம் கிடைக்கும் பொழுது காஷ்மீர் ஒரு தனி நாடு. அதோடைய மன்னர் ஹரிசிங் ஒரு ஹிந்து. அவருடைய தலைமையில அந்த மக்கள் கட்டுப்பட்டு ஒரு மரியாதையாகத்தான் அந்த மக்கள் வந்து அந்த மன்னரை பார்த்தார்கள். அந்த மன்னரும் அப்படியாகத்தான் இருந்தார். ஆனால் இந்த பாகிஸ்தான்கிற ஒரு தேசம் உருவாகும் பொழுது பாகிஸ்தான்கிற ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்துட்டு ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. பீனா பஞ்சாப், அந்த அடிப்படையில கேனா காஷ்மீர். அப்ப காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு சொந்தம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு பாகிஸ்தானுக்கு வந்தது. ஏன்னா அங்க இருக்கக்கூடியவங்க பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், அதனால அவங்க நமக்கு ஆதரவா தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து அவங்க நினைச்சாங்க. இந்தியாவும் காஷ்மீர் மேல ஆசைப்பட்டு நேருவும் வந்து இந்தியா கிட்ட பாகிஸ்தான் வரணும்னு விரும்பினார். வல்லபாய் பட்டேலும் அப்படித்தான் விரும்பினார். ஆனா இந்த பாகிஸ்தான் மக்களும் மன்னரும் நாங்க இந்தியாவோடவும் வரமாட்டோம் பாகிஸ்தானோடவும் வரமாட்டோம் அப்படிங்கிற நிலையை தெளிவுபடுத்தும் பொழுது அவங்க விட்டுட்டாங்க. பார்க்கலாம், எப்போ வருதோ வரட்டும், இல்லைன்னா நம்ம நட்போடு இருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தாங்க. ஆனால் இந்த பாகிஸ்தான் தரப்புல என்ன பண்ணாங்க அப்படின்னா, மிக நிச்சயமாக காஷ்மீர் நமக்குத்தான் வேண்டும் அப்படிங்கிற பேர்ல அவங்க வந்துட்டு காஷ்மீரை ஆக்கிரமிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தாங்க. அதுவும் நேரடியா பாகிஸ்தான் ராணுவம் முதல்ல காஷ்மீருக்குள்ள வரல. ஏன்னா அப்படி வந்தாக்கா காஷ்மீர் மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக இந்திய ராணுவம் உள்ள வந்துரும் அப்படின்னு வந்து அவங்க நினைச்சாங்க. அப்ப அந்த அடிப்படையில அங்க என்ன நடந்ததுன்னா, அந்த எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய பதான் மக்கள், அதாவது காஷ்மீரிகள் அல்லாத பதான் மக்கள், பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பதான் மக்கள் கிட்ட ஆயுதங்களை கொடுத்து இது பழங்குடி மக்களுடைய கிளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விதத்துல இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பதான் மக்களை காஷ்மீருக்குள்ள பிரவேசிக்க சொன்னாங்க. எல்லா இடங்களையும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா போய் புடிங்க, நீங்க ஸ்ரீநகரை தாண்டி உள்ள போங்க, நாங்க பின்னாடியே வந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி ஆயுதங்களை கொடுத்து உள்ள விட்டாங்க. அந்த மக்கள் உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய பல சொத்துக்களை சூறையாடி பல பொருட்களை கொள்ளையடிச்சு வழக்கம் போல அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுடைய கற்பை சூறையாடினார்கள். காஷ்மீரையும் அவங்க தாண்டி வந்தாங்க. கூடவே பின்னாடி பாகிஸ்தான் ராணுவமும் உள்ள வந்தது. இந்த நேரத்துல காஷ்மீர் அதோடைய மன்னர் ஹரி சிங் இந்தியாவுடைய உதவியை கேட்கிறார். அப்ப இந்த நேரத்துல இந்தியா வந்து நாங்க வந்துட்டு இங்கே பல பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்ககிட்டயே நிதி இல்லை, இந்த நேரத்துல வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு எங்களால முடியாது, வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சிருங்க, நாங்க உங்களுக்கு உதவுறோம், அந்த அடிப்படையில நம்ம பார்க்க முடியும், வெறுமனே உதவிங்கிற பேர்ல எங்களுடைய வீரர்களை வந்து நாங்க பணையம் வைக்க முடியாது அப்படின்னாங்க. அப்ப காஷ்மீருக்கு சில உரிமைகள் வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில், அந்த நிபந்தனை அடிப்படையில காஷ்மீர் இந்தியாவோடு இணைக்கப்பட்டது. அப்ப இதனை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா, அக்டோபர் 27ஆம் தேதி இந்திய ராணுவம் காஷ்மீருக்குள் நுழைகிறது. அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி இந்த பதான் மக்கள் காஷ்மீருக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சு மல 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 மலன்னு உள்ள வந்துட்டாங்க. அதாவது அவங்க வந்த வேகத்துல ஸ்ரீநகரையே அவங்க தாண்டிட்டாங்க. இந்திய ராணுவம் 27ஆம் தேதி உள்ள நுழையுது. ஆனா உள்ள நுழைஞ்ச உடனேயே காஷ்மீரி மக்கள் இந்திய ராணுவத்தை வரவேற்கிறாங்க, பூ தூவுறாங்க, மாலை போடுறாங்க, எங்களை காப்பாத்த வந்த தேவதைகள் நீங்க அப்படின்னு அவங்கள வரவேற்கிறாங்க. அதனை தொடர்ந்து அந்த பதான் மக்களையும் காஷ்மீர் ராணுவத்தையும் இந்திய ராணுவம் எதிர்கொள்ளுகிறது. ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இந்திய ராணுவம் நடத்தும் பொழுது இந்த ரெண்டு ஆயுத குழுக்களுமே இந்திய ராணுவத்துக்கு முன்னாடி நிக்க முடியல. அதாவது பதான்களும் சரி, பாகிஸ்தான் ராணுவமும் சரி, இந்த இந்திய ராணுவத்துக்கு முன்னாடி நிக்க முடியல. அவங்க உடனே பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பின்வாங்கி பல இடங்களை விட்டுட்டே அவங்க வெளியே போயிட்டாங்க. பல கிட்டத்தட்ட முக்கால்வாசி இடம் இந்திய ராணுவத்துடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தாச்சு. இந்த சூழ்நிலையில நேரு அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐநா சபையில போயிட்டு பாகிஸ்தானை பத்தி புகார் கொடுக்குறாங்க, காஷ்மீர்ல இவங்க இப்படி அநியாயம் பண்றாங்க அப்படின்னு. அப்ப ஐநா சபை என்ன பண்ணாங்கன்னா, எல்லா யுத்தத்தையும் உடனே நீங்க நிப்பாட்டுங்க, யார் யார் எங்கெங்க இருக்கிறீங்களோ அங்கங்க அப்படியே நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது பாகிஸ்தானுக்கு சாதகமா போச்சு. ஏன்னா இந்திய ராணுவம் அவங்கள வந்து விரட்டிக்கிட்டே போச்சு, அவங்க வந்து பின்வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் பயந்துட்டாங்க, எங்க முழுமையா நம்ம காஷ்மீரை விட்டே வெளியே போகணுமோன்னு. ஆனா ஐநா சபை யார் யார் எங்கெங்க இருக்கிறீங்களோ அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யுத்தம் நிறுத்தப்பட்டு பாகிஸ்தான் தாங்கிட்ட இருக்கிற இடத்தை தக்க வச்சுக்கிட்டாங்க. ஒரு வரையறை செய்யப்படாத ஒரு எல்லையாக அந்த காஷ்மீரில் இந்தியாவும் பாகிஸ்தானும் நின்ன இடம் மாறுச்சு.
அதுதான் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதி. அதாவது வரையறை செய்யப்படாத ஒரு இடம். அது எல்லையே கிடையாது இல்ல, வரையறை செய்யப்படாம அது வந்து கட்டுப்பாடா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம். LOC, line of control, எல்லை கட்டுப்பாட்டு கோடு. அப்போ இப்படிப்பட்ட நிலையில இவங்க நின்னாங்க. இன்னி வரைக்கும் இதுதான் நிலைமையா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ முழுமையா காஷ்மீர் மக்கள் தங்களுடைய இடங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாத ஒரு துயரமான ஒரு விஷயத்துக்குள்ள அவங்க சிக்கிக்கிட்டாங்க. காஷ்மீர் ரெண்டா துண்டாடப்பட்டுடுச்சு. அப்ப இப்படியாக பிரச்சனையை துவங்கியது இந்த பாகிஸ்தான் தான். இதனை அடுத்து அந்த காஷ்மீர் மக்களுக்கு வந்து நாங்க தான் உண்மையான சுதந்திரத்தை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்ம சொல்றோம் இல்லையா, ஆசாத் காஷ்மீர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, சுதந்திர காஷ்மீர், அவங்க கிட்ட இருக்கிற காஷ்மீர். அங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அதை ஒரு தனி நாடாவே வச்சு அதுக்கு ஒரு பிரதமரையும் அவங்க நியமனம் பண்றாங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு சுதந்திரமா இருந்துக்கலாம். ஆனா அந்த ஸ்டாம்ப் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்டாம்ப் மட்டும் வந்து நீங்க தனியாலாம் பண்ணக்கூடாது, அதை நாங்க தான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுப்போங்கிற மாதிரியான நிபந்தனை எல்லாம் அங்க போடப்படுது. அது தனி கதை, அதை நம்ம அப்புறமா பேசுவோம். இப்ப இந்த சூழ்நிலையில இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இதை தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய இந்திய தரப்புல இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் மக்களை தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக தூண்டிவிடக்கூடிய செயல்பாடுகளில் பாகிஸ்தான் ஈடுபடுகிறது. அது எந்த அளவுக்கு ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மக்களை ஆயுத போராட்டத்துக்கு தூண்டிக்கொண்டே இருந்தது பாகிஸ்தான். ஆனா அந்த மக்கள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபடவில்லை. மேலும் இந்தியாவை அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இன்னைக்கும் அந்த மக்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்டா நிற்பாங்க. இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த காஷ்மீரி மக்கள் இந்தியாவுக்கும் இந்திய இராணுவத்துக்கும் முழுமையான ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களா தான் அவங்க இருப்பாங்க. இதனாலேயே காஷ்மீர் மக்கள் மேல அவங்களுக்கு ஒரு கோபமும் இருக்கு. அதனாலதான் அந்த ஆக்கிரமிப்பு சைட்ல இருந்து தீவிரவாதத்தை வந்து அவங்க விட்டுக்கிட்டே இருக்கிறத நீங்க வந்து பார்க்க முடியும். எல்லை தாண்டி வரக்கூடிய தீவிரவாதிகள் தான் இந்த சதி செயல்கள்லாம் செய்யறாங்க. விதிவிலக்கா சில பேர் இங்க இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் நன்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு ஆயுதத்தோட எல்லை தாண்டி வரக்கூடியவர்கள் செய்யக்கூடிய சதி வேலைகள் தான் அந்த காஷ்மீர்ல மிக அதிகம். இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல யுத்தங்கள் நடந்திருக்கு. அந்த ஒட்டுமொத்த யுத்தத்திலையுமே காஷ்மீர் மக்களை நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இந்திய ராணுவத்துக்கும் தான் முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு 1947 48 ஒரு வருடம் நடந்த அந்த போர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா முழுமையான ஆதரவை அந்த காஷ்மீர் மக்கள் இந்திய ராணுவத்துக்கு தான் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 1965 மிகப்பெரிய யுத்தம். அந்த யுத்தத்திலையும் காஷ்மீர் மக்கள் இந்தியாவைத்தான் ஆதரித்தார்கள். இந்திய ராணுவத்துக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. 1971லயும் காஷ்மீர் பகுதிகளில் சில பிரச்சனைகள் நடந்தது. அதாவது பங்களாதேஷுக்கான யுத்தமாக இந்த பக்கம் அது நடந்துகிட்டு இருந்தாலும் காஷ்மீர்லயும் பிரச்சனை வெடிச்சது. அப்பவும் அந்த காஷ்மீரி மக்கள் இந்திய ராணுவத்துக்கு தான் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த கார்கில் யுத்தம் 1999, அந்த யுத்தத்துடைய துவக்கமே, அதாவது அங்க என்ன நடந்ததுன்னா, கார்கில் பகுதிங்கிறது அந்த எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியிலிருந்து 150 கிலோமீட்டர் உள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த கார்கில்ங்கிற அந்த மலை. அதுல டைகர் ஹில்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு 3 மலை குன்றுகள், அதுல வந்துட்டு இந்த பாகிஸ்தான் ராணுவமே நேரடியா உள்ள வந்துட்டாங்க. அப்ப நேரடியா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஆயுதங்களை தொடர்ந்து சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கான ஒரு தயார் நிலைக்கு அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவலை இந்திய ராணுவத்துக்கிட்ட சொன்னதே யார் அப்படின்னா காஷ்மீர் மக்கள் தான். அந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு போகக்கூடிய அந்த மக்கள் அந்த யதார்த்தமா அவங்க வந்து பார்த்தாங்க பாகிஸ்தான் ராணுவம் உள்ள வந்திருக்கு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்திய ராணுவத்துக்கிட்ட வந்து சொன்னாங்க. அன்னைக்கு வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் இருந்தாங்க. அவங்களையும் சந்திச்சு அந்த மக்கள் சொன்னதுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு கிட்ட இந்த 3 மலைப்பகுதிகளில் வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த யுத்தம் துவங்குச்சு. அந்த யுத்தம் நடக்கும் போது கூட அந்த காஷ்மீரி மக்கள் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இதனாலேயே இந்த காஷ்மீரிகள் மேல பாகிஸ்தானுக்கு கோபமோ என்னவோ தெரியல. என்னதான் இவங்க இந்தியா கிட்ட ஒரு முரண்டு பிடிச்சாலும் நம்ம கிட்ட மட்டும் இவங்க வந்துட்டு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தினாலேயே அந்த மக்களை வந்து தொடர்ந்து அவங்க திசை மாற்றி பயணிக்கக்கூடிய நிலையிலேயே பாகிஸ்தான் வந்து ஈடுபடுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம அந்த செய்திகள்ல பாக்குறோம்ல, அந்த பல அமைப்புகள், லஷ்கர் ஏ தொய்பா, ஜெய்ஷே முகமது, மஸ்ஜித் உத்தாவா, இன்னும் என்னென்னவோ இருக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 40-50 இயக்கங்கள் இருக்கும் போல் இருக்கு. அவ்வளவும் பயங்கரவாத இயக்கங்கள் தான். இவங்க எல்லாருமே வந்து எல்லைக்கு அப்பால இருக்கக்கூடிய ஆசாத் காஷ்மீர்ல வச்சு அவங்க வந்து தயார் செய்யப்படக்கூடிய ஆட்கள். அவங்க இங்க வந்து மக்களோட மக்களா கலந்து இங்க பிரச்சனை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. விதிவிலக்காக இங்க இருக்கக்கூடியவர்களும் அங்க போய் சேர்றாங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இதற்கான விதையை விதைத்து கொண்டே இருப்பது பாகிஸ்தான் தான். அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மக்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இங்க சந்தேகத்துக்குரியதாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு காரணம் அவங்க வந்து அந்த சிறுபான்மை மக்களாக இருக்கிறார்கள். எப்பவுமே எந்த ஒரு நாட்டிலையுமே சரி, சிறுபான்மை மக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஒரு சின்ன தப்பு யாராவது ஒருத்தர் பண்ணா கூட அந்த மொத்த சமுதாயத்தையுமே குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்குவாங்க. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப இந்தியால வந்துட்டு ஒரு முஸ்லீம் ஏதாவது தனிப்பட்ட முறையில செய்யக்கூடிய தவறு மொத்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குமே பொறுப்புங்கிற மாதிரி பேசப்படும். ஆனால் பெரும்பான்மை சமுதாயத்துல யாராவது ஒருத்தர் செஞ்சா அது ஒரு பொதுவான விஷயம், அது யதார்த்தமா அவன் தனிப்பட்ட முறையில செஞ்சுட்டான் அப்படின்னு அவனை ஒதுக்கி விடுவாங்க. இதே மாதிரிதான் எல்லா நாடுகள்லையும் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மதம் அல்லது மொழியை சேர்ந்தவர்கள் அதுல ஒருத்தர் தனிப்பட்ட முறையில ஒரு தவறு செஞ்சா கூட அந்த மொத்த சமுதாய மக்களுக்குமே அந்த குற்றம் போய் சேரும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நிலைமை இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி விதிவிலக்கா இந்த பாகிஸ்தானுடைய அந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த காஷ்மீரிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள், அதை நம்ம மறுக்கல. அதன் காரணமாக ஒட்டுமொத்த அந்த காஷ்மீரி மக்களையுமே சந்தேகிப்பதுங்கிறது மிக நிச்சயமா ஏற்கக்கூடியதாக இருக்காது. நம்ம இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த காஷ்மீர் பிரச்சனையுடைய துவக்கம் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக பாகிஸ்தான் தான். ஆனா இந்த கார்கில் யுத்தத்துல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கார்கில் யுத்தத்துல அன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய தளபதியா யார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க பர்வேஸ் முஷாரப். அவர் தான் அன்னைக்கு ராணுவ தளபதியா இருந்து இந்த வேலைகளை பூரா பார்த்தவர். ஆனா அந்த யுத்தம் நடக்கும் பொழுது அந்த யுத்தத்துக்கு காரணமே அந்த காஷ்மீரிகள் தான். அவங்க தான் பார்த்துட்டு போய் இந்திய ராணுவத்துக்கு தகவல் கொடுத்தாங்க. அந்த போர் நடக்கும் பொழுதும் காஷ்மீரிகள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தாங்க பாருங்க. இதை சரியா புரிஞ்சுக்கிட்டார் பர்வேஸ் முஷரப். அதனாலதான் அவர் பின்னால பாகிஸ்தானுடைய அதிபரா ஆனார் பாருங்க. அது ஆனதுக்கு அப்புறம் அந்த அதிபரா இருக்கும் போது ஒரு முறை கூட நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு சொந்தம் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அதாவது பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த பிரதமர்கள்லையும் அல்லது இந்த சர்வாதிகாரிகள்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லாதவர், அது இவர் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு புரிஞ்சிருச்சு, இந்த மக்கள் நமக்கு எந்த விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள், அவங்க வந்து நம்மளை விரும்பல அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் வந்து பாகிஸ்தானுடைய அதிபரா இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைய ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலைக்கு அவங்க வந்து இணங்கி வந்தாங்க. அதாவது இந்த பக்கம் வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் இந்தியாவுக்கு, இந்த பக்கம் பர்வேஸ் முஷாரப் அதிபர். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா நெருக்கமா வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இந்தியாவும் பாகிஸ்தானும் நெருக்கமா வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாச்சு. எல்லையில வந்து துப்பாக்கி சூடுகளும் பீரங்கி தாக்குதல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு அப்படின்னு சொன்னாக்கா நிறுத்தப்பட்டு கொண்டே வந்த சூழ்நிலையெல்லாம் உருவாச்சு. ஆனால் மறுபடியும் பாகிஸ்தான்ல ஜனநாயகம் வந்தது. அரசியல் காரணங்களுக்காக மறுபடியும் காஷ்மீர் பிரச்சனை தூக்கி பிடிக்கப்பட்டது. இப்ப அது பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா உச்சத்துக்கு வந்து நிக்கிறதையும் நம்ம வந்து பாக்குறோம். அப்ப இந்த இடத்துல நாம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, காஷ்மீர் பிரச்சனையை துவக்கியது பாகிஸ்தான். இன்னைக்கும் இந்த காஷ்மீர் பிரச்சனை புகைந்து கொண்டே வர்றதுக்கு காரணமும் பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய ஜனநாயக அமைப்பு துரதிருஷ்டவசமா அரசியல் காரணங்களுக்காக இந்த காஷ்மீர் பிரச்சனையை கொழுந்துவிட்டு எரியக்கூடிய நிலையிலேயே வைத்திருக்க விரும்புகிறது அப்படின்னு தான் நாம வந்து சொல்லணும். ஆக இந்த பிரச்சனையுடைய துவக்க புள்ளி பாகிஸ்தான். தற்பொழுது வரைக்கும் இந்த பிரச்சனை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமும் பாகிஸ்தான். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காஷ்மீரிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இடையில உருவாச்சு 1980ன்னு நினைக்கிறேன் இந்த காலகட்டத்துல. அதாவது ஜம்மு காஷ்மீர் லிபரல் ஆஃப் ஃப்ரண்ட் அப்படின்னு, ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி அப்படின்னு பேரு.
இப்போ இந்த அமைப்பு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க, காஷ்மீர் மக்களை நாங்க ஒன்றிணைக்க போகிறோம், அந்த பக்கம் இருக்கிற காஷ்மீர் மக்களையும் ஒன்றிணைக்க போறோம், இந்த பக்கம் இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களையும் ஒன்றிணைக்க போறோம் அப்படிங்கிற பேர்ல அந்த ஒரு அமைப்பு வந்து உருவாச்சு. இப்ப இந்த அமைப்பு வந்து உருவாகுது, ஒரு வலுவடையுது அப்படின்னு சொன்னா பாகிஸ்தானுக்கு பிரச்சனை உருவாகும். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் அவர்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இந்த காரணத்துக்காகவே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த JKLF ஆரம்பத்துல வந்து அறவழி போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சில வன்முறைகளை கையாள ஆரம்பிச்சாங்க. இதை சரியா பயன்படுத்த நினைச்ச பாகிஸ்தான், உங்களுக்கு நாங்க ஆயுத பயிற்சி தரோம், ஆயுதங்கள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு கூட்டிட்டு வந்து ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுத்து அங்கேயே சில பேரை கொன்னாங்க. சில பேரை வந்துட்டு இந்திய எல்லைக்குள்ள வர வச்சும் கொல்ல வச்சாங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. இதன் காரணமாக அந்த JKLFங்கிறது பலவீனமான அமைப்பாகவே மாறி இருக்கு. அப்போ இந்த ஜெய்ஷ் இ முகமதா இருக்கட்டும், லஷ்கர் இ தொய்பாவா இருக்கட்டும், பாகிஸ்தானால் நன்கு வளர்த்து கொழுத்து விடப்பட்ட ஒரு அமைப்பு. எதற்காக அப்படின்னா, காஷ்மீர் பிரச்சனை இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே தீரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்ப காஷ்மீர் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னாக்கா அது பாகிஸ்தானுடைய அந்த ஜனநாயகம். இதை சொல்லும் போது சில பேர் சொல்லுவாங்க, இது ஜனநாயகத்துக்கு எதிராக நீங்க பேசுறீங்களா அப்படின்னு. நம்ம ஜனநாயகத்துக்கு எதிராக பேசல. ஆனா ஜனநாயகம் அப்படின்னு வரும்பொழுது, அந்த ஓட்டு அரசியல்னு வரும்பொழுது மக்களுடைய உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு நிலையில் அரசியல் கட்சிகள் வந்து சேருகிறது. இப்போ இந்தியால நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ராமர் கோவில், முஸ்லீம், தீவிரவாதி, பாதுகாப்புங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல பேசப்படும், உணர்வுகள் தூண்டப்படும். இதே மாதிரிதான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த காஷ்மீரை மக்களுடைய உணர்வுகளை தூண்டுவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக பாகிஸ்தானுடைய ஜனநாயகம் காஷ்மீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் நாம் ஜனநாயகத்துக்கு எதிராக பேசலைங்கிறதையும் பதிவு செய்து கொள்ளுகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினால் நாம் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.